வணக்கம். கடந்த ஆட்சியில் அதிமுக நலத்திட்டங்கள் எதுவும் செய்யவில்லை என ஸ்டாலின் பத்திரிகை மற்றும் ஊடகத்தின் வாயிலாக செய்திகளை பரப்பி வருகிறார். இது கண்டனத்துக்கு உரியது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அதிமுக கட்சியின் அரியலூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை ராஜேந்திரனின் மகள் பார்கவின் திருமணம் இன்று அரியலூரில் உள்ள இறைவன் நகரில் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று மணமக்கள் பார்கவி, மதன்ராஜ் ஆகியோருக்கு மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து அச்சதை தூவி திருமணத்தை நடத்தி வைத்தார். பின்னர் பேசிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றோம் என்று கூறி வருகிறார். ஆனால் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள இரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக வேட்பாளர் அதிக வாக்குகள் பெற்று 100% வெற்றி அதிமுக பெற்றுள்ளது. அரியலூர் மாவட்டம் அதிமுகவின் கோட்டை என்பதை நிரூபித்துள்ளது என்று கூறினார். கடந்த ஆட்சியில் அதிமுக நலத்திட்டங்கள் எதுவும் செய்யவில்லை என ஸ்டாலின் பத்திரிகை மற்றும் ஊடகத்தின் வாயிலாக செய்திகளை பரப்பி வருகிறார். இது கண்டனத்துக்கு உரியது. தமிழகத்தில் அதிமுக ஆட்சியின் போது அரியலூருக்கு மருத்துவக் கல்லூரி, ஜெயங்கொண்டத்தில் அரசு கலைக்கல்லூரி என 14 மருத்துவக் கல்லூரிகள், 6 சட்டக் கல்லூரிகள், வேளாண் ஆராய்ச்சி நிலையம், அனைத்து பகுதிகளிலும் மேம்பாலங்கள், சாலைகள் என பல்வேறு நலத்திட்டங்களை எனது தலைமையில் 43 கால ஆட்சியில் செயல்படுத்தியுள்ளேன். விவசாயிகள் நலனில் அக்கறையோடு அதிமுக ஆட்சி செயல்பட்டது. விவசாயிகளை மீட்டெடுத்த ஒரே இயக்கம் அதிமுக மட்டும்தான். காவிரி வேளாண் பாதுகாப்பு மண்டலம் அறிவித்து விவசாயிகளை எப்போதும் அரவணைத்துக் கொள்ளும் ஒரே இயக்கம் அதிமுக மட்டும்தான். ஆனால் இதையெல்லாம் ஸ்டாலின் மறந்து பேசி வருகிறார். அவர் ஆட்சி பொறுப்பேற்ற 46 மாதத்தில் தமிழகத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட தொடங்க முடியவில்லை. அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட நலத்திட்டங்களை ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி ஆட்சி நடத்தி வருகிறார் என்பதுதான் உண்மை என்று முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பேசினார். இக்கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் Natham Viswanathan, MR Vijayabaskar, OS Manian, Gokula Indira, Kamaraj, மோகன் சின்னையன், கரூர் சின்னசாமி, KP Anbazhagan, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கு பெற்று மணமக்களை வாழ்த்தினர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அரியலூர் மாவட்டத்திலே 2 சட்டமன்ற தொகுதிகள், அரியலூர் சட்டமன்ற தொகுதி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி. அந்த 2 சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமான வாக்குகள் பெற்று சட்டமன்ற தொகுதியாக திகழ்கிறது. திரு ஸ்டாலின் மூச்சுக்கு 300 தடவை பேசுகிறார், 40க்கும் 40 வெற்றி பெற்று விட்டோம் என்று. ஆனால் அரியலூர் மாவட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற 100க்கு 100% வெற்றி பெற்றிருக்கிறார். 2 சட்டமன்ற தொகுதியிலும் நம்முடைய அண்ணா திமுக வேட்பாளர் தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆகவே அரியலூர் மாவட்டம் என்பது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, அம்மாவுடைய காலத்திலும் சரி, அண்ணா திமுக கோட்டை என்பதை பல்வேறு காலகட்டத்தில் நிரூபித்து காட்டுகிறார். இந்த பகுதியிலே அந்த குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி உயர்கல்வி படிப்பதற்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டும் என்று கேட்டார். அதையும் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக. இப்படி பல திட்டங்கள் அந்த அரியலூர் மாவட்டத்திற்காக அவரும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ அவர்களும் 2 பேரும் என்னை சந்திக்கின்ற போதெல்லாம் கோரிக்கை மனு கொடுத்து கொடுத்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு அரியலூர் மாவட்டம் மற்ற மாவட்டத்திற்கு முதன்மையான மாவட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த திட்டம் கொண்டு வரவில்லை என்ற ஒரு தவறான பொய்யான தகவலை இன்றைக்கு பத்திரிகை வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசி வருகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த காலகட்டத்தில் தான் 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தோம். இன்றைக்கு வேளாண் கல்லூரி கொண்டு வந்தோம், பாலிடெக்னிக் கல்லூரி, என்ஜினியரிங் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர் ஆராய்ச்சி நிலையம், கெங்கவல்லியிலே தலைவாசல் பகுதியிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா கொண்டு வந்தோம். இதெல்லாம் அதிமுக ஆட்சி செய்த சாதனை. 6 சட்டக்கல்லூரியை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு. இதெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சருக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. கிட்டத்தட்ட 43 மாத காலம் ஆட்சி பொறுப்பேற்று இதுவரை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? ஒரு மருத்துவக் கல்லூரி இவர்களால் கொண்டு வர முடிஞ்சதா? இல்லை. எல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பு விழா காண்கின்ற ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. அற்புதமான ஆட்சி இந்த அரசாங்கத்தை பார்த்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார். அண்ணா திமுக ஆட்சியிலே மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை என்ற ஒரு தவறான பொய்யான அவதூறு செய்தியை பரப்புகிறார். இது கண்டனத்துக்குரியது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற கட்சி, அனைத்து தர மக்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்பதற்காக பாடுபடுகின்ற அரசு அண்ணா திமுக அரசு. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் வருவதற்கு அத்தனை பேரும் நீங்கள் நல்ல ஆதரவு நல்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டு, அருமை சகோதரர் திரு தாமரை எஸ்.